Hi friends, welcome to Popkins. இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை வச்சு வார்த்தை கண்டுபிடிங்க. நான்கு எழுத்து சொற்கள். உங்களுக்கான முதல் குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சிறியது. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பஞ்சம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் காகிதம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மக்கள். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கங்காரு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சிரிப்பு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் மிளகாய். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் குண்டூசி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் விடியல். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கருடன். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் வளைகுடா. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் தச்சர். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் வெட்கம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் டமாரம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் சுண்டெலி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கால்நடை. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பட்டோலி. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் சிறுவன். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பேரழகு. உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் பவளம். உங்களுக்கான அடுத்த குறிப்பு. உங்களுக்கான நேரம். இதற்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில், அதற்கு சரியாக பதில் சொன்னவங்க சரியாக பதிலளித்த உங்கள் அனைவருக்கும் POPKINS சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.